வாகனம் வாங்குறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த நாட்கள் நல்ல நாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த நாட்களில் நீங்கள் வாகனம் வாங்கினீங்க அப்படின்னா அது அடிக்கடி பழுதாகாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வாகனம் வந்து நல்ல முறையில் பயன்படும். உங்களுக்கு இந்த அதிகமாக இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராதுங்க. அந்த வகையில் இந்த 2024 டிசம்பரில் வாகனம் வாங்குறதுக்கு ஏற்ற நாள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாகனம் வாங்க ஏற்ற நாள் அப்படின்னா புதிய வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த 2024ஆம் ஆண்டில் வாகனம் வாங்குறதுக்கு, அதாவது டிசம்பர் மாதத்தில் வாகனம் வாங்குறதுக்கு உகந்த நாள் என்னன்னா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சுபமுகூர்த்த நாளில் புதிய வாகனம் வாங்கினா நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதே மாதிரி சாஸ்திரம் இதை சொல்லுது. அந்த வகையில் நீங்கள் வந்து இந்த 2024 டிசம்பர் மாதம் புதிய வாகனம் வாங்க தேதி, கிழமை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டிசம்பர் மாதம் 2024 நீங்கள் வாகனம் வாங்குறதுக்கு ஏற்ற நாள், அதாவது வாகனம்னா 2 வீலர், 4 வீலர் இந்த மாதிரி எல்லாமே, அதாவது நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்குறீங்க அப்படின்னா கூட இதை வந்து அந்த நாளில் வாங்குங்க. அதே மாதிரி வந்து கார் வாங்குறீங்க, அது கார் செகண்ட் ஹேண்ட் காராக இருந்தாலும் சரிங்க, பைக் வாங்குறீங்க, இல்லை பைக் வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லாரியே வாங்குறீங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னா லாரி வாங்கும்போது கூட நீங்கள் அது புது லாரியோ இல்லை செகண்ட் ஹேண்ட் லாரியோ எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் போய் வாங்குங்க, ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதத்தில் டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி 5/12/2024 இந்த நாள் வந்து வியாழன்கிழமை வருது. இந்த வியாழன்கிழமையில் வாங்குறது ரொம்ப சிறப்பு. இந்த வியாழன்கிழமையில் நல்ல நேரம் நீங்கள் பார்த்துட்டு, நீங்கள் கௌரி நல்ல நேரம் இல்லை நல்ல நேரம் இது பார்த்துட்டு நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸுக்காக வாங்குறீங்கன்னா இதனுடைய வளர்ச்சி இன்னும் வந்து பெருகிக்கிட்டே போகுங்க. அடுத்த சரிங்க, நான் இந்த 5ஆம் தேதி என்னால் வாங்க முடியல, இந்த மாதத்தில் வேறு என்ன டேட் இருக்குது அப்படின்னு இப்போ கேட்டிங்கன்னா 10ஆம் தேதி 10/12/2024 செவ்வாய்க்கிழமை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் எந்த ஒரு இந்த மாதிரி புதுசாக வாகனம் வாங்குறதோ அல்லது புது தொழில் தொடங்குறதோ வந்து நமக்கு வந்து வருமானத்தை தராது அல்லது அது நல்லா இருக்காது அப்படின்னு சில பேருடைய தவறான ஒரு பேச்சை வந்து கேட்டுட்டு அவங்க வந்து அதவே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. செவ்வாய் அப்படின்னா வருவாய் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்காக ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு ஆம்னியோ இல்லை காரோ இல்லை வந்து எதுவாக அது ஒரு வாகனம் வந்து பிஸ்னஸுக்காக வாங்குறீங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த வாகனத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அதை ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து இந்த வாகனத்தை வாங்கிட்டு போய் எந்த கோவிலுக்கு மொத மொத போகிறது, பூஜை மொத மொத போடுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. குலதெய்வத்துக்கு போகணுமா, இல்லை இஷ்ட தெய்வத்துக்கு போகணுமா, இல்லை வேறு ஏதாவது தெய்வத்தோட கோயிலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் மொத மொத போக வேண்டிய ஒரு கோவில் அப்படின்னா அம்மன் கோவில், மாரியம்மன் அந்த மாதிரி கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து அர்ச்சகர்கிட்ட சொல்லி அந்த வண்டிக்கு ஒரு பூஜை, செகண்ட் ஹேண்ட் வண்டியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு பூஜை போட்டுட்டு எலுமிச்சம்பழம் வாங்கி வண்டியில் அந்த வண்டிக்கு அடியில் வச்சு ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை, அந்த மாதிரி ஒரு வழிமுறையை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த வண்டியை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப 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 வண்டி வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல விஷயமா எல்லாமே வந்து தேடி வரும். உங்களுக்கு அந்த வண்டி ராசியாக வந்து மாறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, என்னால் இந்த டேட்டு வாங்க முடியலங்க, அடுத்து ஏதாவது ஒரு டேட் இருக்குன்னா கடைசியாக இந்த டிசம்பரில் நீங்கள் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரே ஒரு டேட்டு, கடைசி டேட்டு என்னென்னா 11/12/2024ங்க. புதன்கிழமை வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த புதன்கிழமை நாட்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி அந்த வாகனத்தை வாங்கி அதிர்ஷ்டத்தை நீங்கள் வரவேற்றுக்குங்க. நம்ம வாங்கக்கூடிய வாகனம் கூட நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் நான் திரும்பவும் சொல்கிறேன், 5/12/2024, 10/12/2024, 11/12/2024, அதாவது வியாழன், செவ்வாய், புதன் இந்த டிசம்பர் மாதத்தில் வருது. இந்த 3 நாட்களில் வாகனம் வாங்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டேட்டில் சப்போஸ் நீங்கள் அந்த வாகனத்துக்கு முழு தொகையை கட்ட முடியலன்னா கூட அட்லீஸ்ட் வந்து ஒரு இன்சியல் அட்வான்ஸ் பேமெண்ட்டாச்சும் இந்த தேதியில் நீங்கள் வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.